This number welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சந்துக்கடையில் நிற்கிறோம். சந்துக்கடையில் ஒரு 660 சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. வீடு கட்டுற மாதிரி, அது வீடாகவும் கட்டலாம், அது அல்லது கடையாகவும் கட்டலாம். இந்த ஏரியாவில் நமக்கு இடம் அமையிறது ரொம்ப கஷ்டம். காரணம் ரொம்ப கன்ஜஸ்டடான ஏரியா இது. பிஸ்னஸ் பீப்புள் இங்கே தான் இருக்கணும்னு விரும்புவாங்க. இந்த இடத்துல ஒரு 660 சதுரடி இடம் வடக்கு பார்த்த மாதிரி விலைக்கு வருது. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் வருது. 45 லட்சம் தான் சொல்கிறாங்க. அதை நம்ம கடையாக கட்டி நம்ம வாடகைக்கு விடலாம், அல்லது இடிச்சுட்டு வீடாகவும் கட்டலாம். அந்த இடத்த பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். இதுதான் நம்ம சந்துக்கடைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃபெமிலியரான ஏரியா. சந்துக்கடையில் வந்து பிரியாணி தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பிரியாணி, ஜுவல்ஸ் ஷாப்ஸ் இருக்கும், வெள்ளி கடைகள்லாம் நிறைய இருக்கும். இந்த ஏரியாவில் தான் இருக்குது. இங்கேருந்து கரெக்டாக ஒரு 2 மினிட்ஸில் நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இந்த பில்டிங் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்கள் எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம். அதோட எங்களை சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுதான் நம்ம வரக்கூடிய அந்த பாதை. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இதுதான். இது ஒரு கடையாக இருந்தது, டெய்லர் கடையாக இருந்தது, காலி பண்ணிட்டாங்க. இப்போ ஃப்ரண்டேஜ் வந்து இங்கேருந்து நமக்கு 16 அடி வரும்.
இது உள்கூடு வந்து 40 அடி வரும். ஸோ இது 16க்கு 40 ஒரு கடையாகவே கட்டி வாடகைக்கு விடலாம். பிரியாணி ஷாப்க்கெலாம் வாங்கிடுவாங்க. அல்லது இந்த பில்டிங்கை இப்படியே நம்ம தேற்ற முடியும். ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா செலவு பண்ணாக்க பில்டிங்கை நம்ம காப்பாற்றிடலாம். இதுக்குள்ளே ஒரு EB connection, commercial EB connection ஒன்று இருக்குது. ஸோ கீழே கடை, மாடியில் வீடுன்னு நம்ம தற்சமயம் வாடகை விடலாம். வாடகை விட்டால் எப்படி இருந்தாலும் குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு 20,000 குறையாம வாடகை எடுக்கலாம். இதோட பட்ஜெட் 45 லட்சம் தான் சொல்கிறாங்க. ரொம்ப பிரைம் லொக்கேஷன். இந்த ஏரியாவில் இப்படி கிடைக்கிறது கஷ்டம். விருப்பம் கனெக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.